தளபதி விஜய் அவர்களை மிரட்டிய மு.க.ஸ்டாலின் சம்பவமே வந்து நடந்திருக்கு. அப்படி என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கறத வித் ப்ரூஃபோட டீட்டெயிலா வந்து சொல்றேன். பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க தளபதி ஃபேனா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அப்டேட்ஸ் நம்ம சேனல்ல கொடுத்துட்டு இருக்கோம். தம்பி விஜய், உன்னோட ஆட்டத்தை உன்னோட வாழை வேற யாருக்கிட்டே போய் ஆட்டு. என் பையன் உதயநிதி கிட்ட ஆட்டணும்னு நினைச்சுன்னா அவன் என்னைய மாதிரி வந்து கிடையாது. நானாவது சொல்லதான் செய்வேன், ஆனா என்னையோட ஒரு படி மேல உதயநிதியை செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பான். அப்புறம் வாழை வெட்டிட்டாங்க வெட்டிட்டாங்க அப்படிலாம் வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஓப்பன் டாக்கா மு.க.ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் மீடியா கிட்ட வந்து பேசியிருக்காருன்னு வந்து சொல்லலாம். என்னமோ தளபதி பாத்தீங்கன்னா டைரக்டா, அதாவது மாநாடுல வந்து சொன்னாரு, நமக்கு எதிர்கட்சி பாத்தீங்க அப்படின்னா இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாரு. அது மட்டும் இல்லாம குடும்ப அரசியலை வந்து ஊழல் வந்து பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து டைரக்டா எந்த ஒரு பயமும் எந்த ஒரு ஒளிமறையும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா டைரக்டா வந்து சொல்லியிருந்தாருன்னே வந்து சொல்லலாம். பல கட்சிகள் மாநாடு வந்து போடுவாங்க, இவங்க அவங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா பேரு சொல்லாம இவங்கன்னு சொல்லாம பாத்தீங்க அப்படின்னா மறைமுகமா தாக்கிட்டு போயிருவாங்க. ஆனா தளபதி பாத்தீங்க அப்படின்னா திராவிடம் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து குடும்ப அரசியல் வந்து ஊழல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி டைரக்டா வந்து ஓப்பனா வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கு மு.க.ஸ்டாலின் இப்ப வந்து கொந்தளிக்கிறாருன்னு வந்து சொல்லலாம். உதயநிதி கிட்ட வந்து உன் வாழை ஆட்டாத, என்ன மாதிரி கிடையாது, அசால்ட்டா வெட்டி போய்கிட்டே இருப்பாப்ல அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா திமிரா வந்து பேசியிருக்காரு. அண்ட் சேம் டைம் பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் யோசிக்கத்தக்கது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்க போறாரு, சிஎம்க்கு தான் வந்து போட்டியிட போறாருன்னு சொல்லி ஆல்மோஸ்ட் ஒரு 6 மந்த் பிஃபோரே வந்து ஒவ்வொரு அப்டேட்டா டிவிக்கு, அதாவது தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியில இருந்து வர ஆரம்பிச்சிருச்சுன்னே வந்து சொல்லலாம். அப்பயே பாத்தீங்க அப்படின்னா மு.க.ஸ்டாலின் முடிவு பண்றாரு, ஓகே துணை முதலமைச்சர் டெப்டி சிஎம் வந்து உதயநிதியை போட்டுறலாம், விஜய்க்கும் அவங்களுக்கும் தான் கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து முடிவு எடுத்திருப்பாருன்னு வந்து நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா வேற யாரையாவது போகலாம். ஏன்னா டிஎம்கேல வந்து கருணாநிதி அவர்கள் இருக்கும்போதுல இருந்து நிறைய பேர் வந்து கூட வந்து டிராவல் பண்ணியிருப்பாங்க, நிறைய அனுபவம் உள்ளவங்களும் வந்து இருந்திருப்பாங்க. துணை முதலமைச்சர் அவங்கள கூட போடலாம், ஏன் உதயநிதியை போடணும்? நேற்று வந்து இளைஞர் அணியா இருந்தவர், புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டெப்டி சிஎம் போறதுக்கு காரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய்க்கு எதிராக திருப்புறாரு அப்படிங்கிறதா வந்து ஒரு யோசிக்கத்தக்கதா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.